மனித தெய்வங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களையும் அன்னியார் அவர்களையும் வணங்கிக் கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அருள் ஆசையோடையும் கழகத்தின் பொதுச் செயலாளர் நமது அன்னியார் அவர்களின் தலைமையில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு கேப்டனின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் நாம் இன்னைக்கு குடும்ப விழாவுக்கு வந்திருக்கிறோம். 2023 14/8/2023 புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை நாம் பார்த்த பொழுது கேப்டன் கேப்டன் என்று சொன்னோம். ஆனால் தலைவர் அமர்ந்திருந்து எழுந்து நம்மளையெல்லாம் பார்க்க வேண்டும் என்று ஒரு கணம் பார்த்தார். அதே 2023 டிசம்பர் 28 நம் தலைவர் நம்மளையெல்லாம் விட்டு சென்றார். ஆனால் இந்த நாட்டு மக்களுக்காகவே புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வாழ்ந்தார், வாழ்ந்தார், வாழ்ந்தார். இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர், உத்தம தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். 2005 கட்சி ஆரம்பித்து 2006 சட்டமன்ற உறுப்பினராக சென்ற ஒரே சிங்க தலைவர் எனும் புரட்சி கலைஞர் கேப்டன். 2011 சட்டமன்றத்தையே ஆட்டி படைத்த புரட்சி கலைஞர் கேப்டன், ஆளும் கட்சியை ஆட்டி வைத்த ஒரே தலைவர், உத்தம தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். ஒரு சாதாரண மனிதனாக என்னை, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த என்னை சட்டமன்ற உறுப்பினராக அழகு பார்த்த உத்தம தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். யாருக்கு என் மனசு வரும்? ஒரு பெண்ணை இன்னைக்கு சிம்மாசனத்துல உட்காரிக்க ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டனும் புரட்சி தலைவி அன்னியார் அவர்களும் மட்டும்தான். எத்தனையோ தலைவர்களை பார்த்தோம். நாம் புரட்சி கலைஞர் கேப்டன் சத்திரியன், சத்திரியனுக்கு சாவே இல்லை, மறுபிறவியாக இருக்கிறார் சத்திரியன். பாருங்கள், நம் தலைவர், மாநில இளைஞரணி தலைவர், நம்மளுடைய தம்பி அடுத்த வாரிசாக இன்னைக்கு பேசும்போது பார்த்தோம்னு வச்சுங்களேன், நான்லாம் நடுங்கிட்டேன். அப்படியே தலைவரை அப்படியே கொண்டு வந்து நிறுத்தி விட்டாரையா நம்ம சிங்கம். யாருக்கு பிறந்தது? சிங்கத்துக்கு பிறந்தது.
அப்படியே பேச பேச நான்லாம் மறந்துட்டேன், என்ன பேசணும்னு தெரியல. அதனாலதான் கொளறேங்க. ஏன்னா இன்னைக்கு தலைவரை ஒரு கணத்தை நாம் இந்த இடத்துல பார்த்தோம் என்றால் நம் தம்பி உறவில் பார்த்து விட்டோம். இதற்கு முன்னாடி இனிமே தேமுதிக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சி அன்னியார் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கு நம் கேப்டனின் தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒத்துழைத்து நாம் வெற்றி கனியை சமர்ப்பிக்க வேண்டும் புரட்சி கலைஞர் கேப்டன் இடத்துல என்று சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்நியார் அவர்கள் உரையாற்ற வேண்டும். தலைமை கொஞ்சம் சுருக்கமாக முடிக்க முடியும் அன்போடு கேட்டுக்கிறேன். அண்ணன் கழக துணை செயலாளர் ட்ரிபிள் எஸ் சந்திரன் அவர்களை பேச வைக்கிறேன். ஒரு சின்ன வேண்டுகோள். புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கார்த்திகேயன் என்ற ஒரு 25 வயது சகோதரர் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அவர் ஏதோ மிஸ் ஆயிட்டாரு. எங்கேயாவது நின்று இருந்தா உடனடியாக இங்கே தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு தாரக மந்திரத்திற்கு சொந்தக்காரர் கேப்டன் அவர்களை வணங்கி, நாமெல்லாம் இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் அலையலையாக கூடிக்கொண்டு பெரிய மாநாடை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் கடந்த காலங்களிலே பார்த்தீர்கள் என்றால் எதிர்கட்சியிலே ஆளுங்கட்சியிலும் கிட்டத்தட்ட 100 அண்டா பிரியாணியை போட்டு அதை யூடியூப்பிலே காண்பித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படித்தான் அந்த யூடியூப்காரர்கள் அனைவருமே இருக்கிறார்கள் என்பதை நமது கட்சிக்காரர்கள் அனைவருமே உணர வேண்டும். ஆனால் 100க்கும் சோறுக்கும் பீருக்கும் அன்னியார் அவர்கள் கூறியதைப் போல மாற்றுக் கட்சியிலும் ஆளுங்கட்சியிலும் எதிர்கட்சியிலும் இன்றைய தினம் கூட்டத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நமது தொண்டர்கள் அப்படிப்பட்ட இயக்கத்தில் நமது தொண்டர்கள் இல்லை என்பதை இந்த நேரத்திலே அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கடலூரிலே ஒரு சிறப்பான ஒரு வள்ளலார் அவர்கள் அருள் பெருஞ்சோதியாக தினசரி அன்னதானத்தை அணையா அடுப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. அதே போல கேப்டன் ஆலயத்திலே அன்னியார் அவர்கள் கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு மேல் அன்னதானம் வழங்கி இன்று வரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தினசரி 12 மணி ஆனாலே கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் அங்கு வந்து உணவருந்தி கேப்டன் ஆலயத்திலே வந்து வணங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது வந்து கேப்டன் அவர்களுக்கு பெருமை, நமக்கும் பெருமை என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, யூடியூப் நிறுவனத்திலே நடத்துபவர்களை பற்றி நாம் நினைக்காமல் வரும் 2026 அன்னியார் அவர்கள் தலைமையிலே அமைச்சர்களாக அன்னியார் அவர்கள் செல்ல வேண்டும். அனைவருமே அதற்காக தயாராக இருந்து பாடுபட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கழக துணை